அன்னைக்கு விஜயராஜ் சொன்னது மாதிரி தான். ஜெய்சங்கர் அப்படின்ற என்னோட மாணவருடைய உழைப்புன்றது மிகப்பெரிய அளவு. அவருடைய ஒவ்வொரு எழுத்துமே மிகப்பெரிய அளவில் மதிக்கத்தக்கது. ஆனால் அதற்கான அந்த அங்கீகாரம் வந்து இன்னும் சரியாக கிடைக்கல அப்படின்ற ஒரு ஆதங்கம் வந்து ஒரு ஆசிரியராக எனக்கு ரொம்ப இருக்கு. ஏன்னா அந்த உழைப்பு ஒவ்வொன்றுமே வந்துட்டு ஏதோ ஒரு செய்தியை சொல்லிட்டு நிறைவடைந்து மீண்டும் வேற ஒன்றுக்கு போகிற விஷயம் இல்லை. அவர் எடுத்துக்கொண்ட அந்த ஆய்வை வந்து சமூகத்துக்கு கொண்டு போய் சேர்க்க அளவுக்கான செயல்பாடுகள் நான் செய்யணும். அவருடைய நீர்வரைவியல்ன்ற ஒரு புத்தகம் வந்துட்டு பேசக்கூடிய விஷயம் சாதாரண கிடையாது. அவர் வந்து பட்டறைக்காடு அப்படின்ற பகுதியில் வேலை செய்கிறாரு. பட்டறைக்காட்டுக்கு இவங்க என்ன எப்படி தண்ணி கிடைக்குது பாருங்கன்னு லேசாக ஒரு தூண்டல் தான் கொடுத்தாரு. அவர் பட்டறைக்காட்டில் வந்துட்டு ஒரு வாட்டர் டேங்க் கட்டின கதையிலேருந்து வராரு, தண்ணி கொண்டு வருது. அந்த வாட்டர் டேங்க்கில் தண்ணி வருது, அந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னு கேட்கும்போது அப்படியே ஆரம்பிக்கும் பொழுது நான் சொன்னதை பார்க்கும்போது பட்டறை காட்டுக்குரியதில்ல, ஜவ்வாது மலைக்குரியது. அதனால நீங்கள் ஜவ்வாது மலை முழுக்க தேடணும்னு சொன்ன உடனே அவர் கால்களால் நடந்து ஜவ்வாது மலை முழுக்க முழுக்க நடந்திருக்கார். காடுகளில் நடந்திருக்கார், மலைகளில் நடந்திருக்கார். எந்த ஆறு எங்கே தொடங்குகிறது அப்படின்றது. உதாரணத்துக்கு சேயாறு என்ற ஒன்று கூட்டாத்தூர் என்ற இடத்தில் தொடங்குது என்றால் பதிவே சொல்றாங்க. அதே போல மலைபடுகடாமும் ஒரு எருமை மாட்டினுடைய வேகமான திரும்பலாக அந்த கூட்டாத்தினுடைய வெள்ளத்தை வந்து சொல்லுவோம், சேயாற்றினுடைய பயணமா. ஏன்னா அதுதான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா கூட்டாறுனாலே கூடுற இடம் தானே, அப்ப அதுக்கு முன்னாடி தண்ணி வருமே எங்க அப்படின்ற கேள்வியை எழுப்பின இடத்துல இவர் அந்த பகுதியில நடந்து போய் விளாமுச்சி ஆறுன்ற ஒரு இடம் அங்க போய் பார்த்து அந்த விளாமுச்சி ஆறும் இன்னொரு ஆறும் இணைந்து கூட்டாத்தூர்ல ஒண்ணு சேர்ந்து வளர்ந்து போகுது, இப்ப விளாமுச்சி ஆறு தான் அதை தொடங்கும் அப்படின்ட்டு கொண்டு வந்தார். அந்த நேரத்துல தான் ஒருத்தர் வந்து இந்த துறிஞ்சலாறு என்பது ஜவ்வாது மலையிலேருந்து பிறக்குதுன்னு சொன்னார். உடனே அது எப்படி ஜவ்வாது மலையில பிறக்குதுன்னு சொல்றாரு, கண் எதிரில் நமக்கே தெரியும் சொன்ன ஒரு எம்எல்ஏ கண் எதிரில் ஒருத்தர் போய் சொன்னார், எப்படி நாம பண்ண முடியும், கேட்க முடியும் அதை அப்படின்னு சொல்லி துறிஞ்சலாறு நம்ம பதிவு செய்யணும்னு சொல்லி பண்ணும்போது தான் நாங்கள் துறிஞ்சலாறு அப்படின்ற இடத்துல வந்துட்டு ஒரு வல்லாள மகாராஜர் வரலாறு மட்டும்தான் தெரியும். அதை தாண்டி துறிஞ்சலாறுன்ற ஆறு யாருக்கும் தெரியாது. ஏறக்குறைய ஒரு இறந்து போன ஆறு மாதிரி தான். இவரை வந்து தூண்டி விட்டதுல அந்த ஆறு எங்கே பிறக்கிறதுன்றத அந்த இடத்துக்கு போயிட்டு தகவலோடு வந்தார். இது போதாதுன்ட்டார். உடனே இந்த ஆறு போற வழியெல்லாம் பயணித்து 2 ஆண்டுகள் முழுக்க ஆற்றின் பாதையிலேயே ஒரு ஆண்டு முழுக்க ஒரு கரையில, இன்னொரு ஆண்டு வந்து இன்னொரு கரையில முழுக்க பயணித்து அந்த ஆறு தொடர்பான விஷயங்கள்லாம் கொண்டு வந்தார். ஆறுன்ற பண்பாடு சார்ந்ததுன்னு சொன்னோன்னா மறுபடியும் இன்னொரு வருஷம் அந்த பண்பாடு சார்ந்த விஷயங்கள்லாம் தேடி எடுத்துட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. ஏன்னா அப்படிப்பட்ட அந்த ஜெய்சங்கருக்கு நம்ம இலக்கிய வட்டத்துல இன்னைக்கு நிகழ்ச்சின்னும் பொழுது அது கண்டிப்பா நம்ம வந்தாகணும்.
அப்படின்ற எண்ணத்துல தான் நாங்க இன்னைக்கு வந்தோம். இன்னைக்கு அந்த நிகழ்வு இல்லைன்றது எனக்கு வந்து பெரிய விஷயம் இல்லை. அது எதிர்பாராத சூழல் நடந்திருக்கு. ஆனா இது வந்து ஒரு மகிழ்ச்சியா தான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு நாள் அந்த புத்தகத்தை வந்தோம்னா புத்தகத்தோட மட்டுமே நாங்கள் அந்த முகத்தோட போயிருந்திருப்போம். இன்னைக்கு இப்படி உங்க எல்லாரோடையும் ஒரு இயல்பா அன்பா ஒரு உரையாடுறதுக்கான வாய்ப்பு, ஒரு நட்பு, குறிப்பா அன்பு வந்து காஞ்சிபுரம் இன்னைக்கு தான் தெரியும் எனக்கு. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. வட்டம் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு மிக முக்கியமா நான் பார்க்குற கவிதை வந்து ஐயா, இது நாங்கள் நாடக கொட்டைக்கு வந்தால் எங்களை பின்னே அமர வைப்பீர்கள், நீங்கள் முன்னே அமர்வீர்கள். இந்த தியேட்டருக்கு போனால் எங்களை முன்னே அமர வைப்பீர்கள், நீங்கள் பின்னே அமர்வீர்கள். ஐயா, இது ரங்கராட்டினம், இது ரங்கராட்டினம், இதில் நாங்கள் எங்கே உட்கார என்ற ஒரு நைஜீரிய கவிதை. அதாவது வட்டம் என்று வரும் பொழுது வட்டத்தில் வந்து முன்னும் கிடையாது பின்னும் கிடையாது, அதனால வேறுபாடு கிடையாது, அனைவரும் சமமாக இருத்தல் என்பது ஒன்று. இரண்டாவது, அனைவரும் முகம் பார்க்கும் உரிமை. நம்ம வாழ்க்கையை சதுரமா வச்சுக்கிட்டோம். அதிகார பார்க்கிற இயல்பு சதுரத்துல வந்துட்டு முன் உண்டு பின் உண்டு மேல் உண்டு கீழ் உண்டு, ஏற்றத்தாழ்வு. ஏறக்குறைய 15ஆம் நூற்றாண்டு வரை இருந்த கற்பனை என்னன்னா, இந்த பூமி தட்டையானது. இந்த தட்டையான பூமியில வந்துட்டு மேல் மேலதான் இருக்கும், கீழ் கீழே தான் இருக்கும், முன் முன்னதான் இருக்கும், பின் பின்னதான் இருக்கும். அதனால உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய பிறப்பு என்பது தீர்மானிக்கப்பட்ட ஒன்று, அது மாறவே மாறாது என்று சொன்ன இடத்துல கலீலியோடைய அந்த மிகப்பெரிய தன் கண்டுபிடிப்பை வெளிப்படுத்திய விஷயம் பூமி உருண்டைன்னு வரும். தன்னைத்தானே சுற்றி கொள்வதோடு சுற்றுகின்ற ஒரு உருண்டைன்னு சொன்ன உடனே அந்த உருண்டை மேல் கீழாகவும் கீழ் மேலாகவும் என்ற ஒரு உண்மையை சொன்ன பொழுதுதான் அந்த பிரெஞ்சு புரட்சி சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற மூன்றை கொண்டு வந்தது. நீயும் நானும் சமம். இந்த சமத்தை ஏற்றுக்கொண்டால் சுதந்திரத்தை என்னுடைய சுதந்திரத்தை மதிப்போம். உன்னுடைய சுதந்திரம் தாராளமாக இருக்கட்டும், ஆனால் நீ நீட்டும் கை என் மூக்கை தொடக்கூடாது. என் மேல் தொடாதவரை உனக்கு சுதந்திரம் உண்டு என்ற சுதந்திரத்தை உணர்ந்து கொண்டால் நானும் நீயும் சகோதரர்கள் என்ற அந்த பேருண்மை அடுத்த கட்டமாக தொழிலாளர் புரட்சியினுடைய உச்சமான ரஷ்ய புரட்சியில் வரைக்காட்டி கொண்டு போய் நீங்க சமூகத்தை வந்து வர்க்க நோக்கில் கொண்டு வந்து சேர்த்தது. மனிதர்கள் என்பவர்கள் வந்து அனைவரும் சமம் என்று ஒன்று. ஆனால் வாழ்வியல் அந்த கருத்தியல் ரீதியான பார்வையில் இதனை மாற்றி இந்த கடவுள் சமயம் என்ற ஒரு பார்வையில் நிறுத்தி மனிதர்கள் மேல்கீழானவர்கள், ஏற்றத்தாழ்வுடையவர்கள் என்ற ஒரு பார்வையை சதா வற்புறுத்தி கொண்டு மனிதரிடம் இருக்கின்ற அந்த பொருளாதார அந்த உடைமை சிந்தனையை தூண்டிவிட்டு கொண்டு சமூகத்தை பிரித்தாண்டு கொண்டிருக்கிறது. இதற்கு எதிராக நாம் முன்னே வைக்க வேண்டும் என்றால் நாம் வைக்க வேண்டிய விஷயம் வந்து சமத்துவம். அனைவரும் சமம்.
நமக்குள் வந்து எந்த வேறுபாடும் கிடையாது. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நாம் இந்த உழைப்பு சக்தியின் அடையாளத்திலிருந்து நாம் நம்மை ஆள்கின்ற அந்த அதிகாரத்தை மோதி உடைத்து சமத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கி நகர்த்தினா அதற்கு துணையா இருக்கக்கூடியது வட்டம் என்ற சிந்தனை தான். ஏன்னா அந்த வட்டத்தை காஞ்சிபுரத்துல மிக அழகாக கொண்டு செலுத்தினீர்கள். இது வெறும் வார்த்தையாகவும் இல்லாம உங்க பேச்சு, சிந்தனை எல்லாவற்றிலுமே அந்த குரல் நல்லா மிக அழகாக தெரிகிறது. எனவே இந்த இலக்கிய வட்டத்தில் இன்று எங்களை வரவழைத்து பேச வைத்ததற்கு எங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.